அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி, வியாழக்கிழமை வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டியை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பற்றின முழு தகவலை பார்க்க போகிறோம். இந்த பதிவில் முக்கியமாக நாம் பார்க்கக்கூடிய மூன்று விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தை பாக்கியத்துக்காகவும், சொந்த வீடு நிலம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், கடன் பிரச்சனை தீர்வதற்காகவும் நம்ம ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீபத்தை பற்றியும் வழிபாடு செய்யும் முறையும் இந்த ஒரு முடிச்சு போட்டு நீங்கள் வைக்கிறதுனாலையும் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். அது எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போது முருகர் பெருமானுக்கு உரிய ஒரு தினம் அப்படின்னா சஷ்டி திதி. இந்த சஷ்டி திதியானது நேற்றைய இரவு, அதாவது நவம்பர் 20 புதன்கிழமை 9:46 துவங்கிறதுங்க. இந்த திதியானது இன்று வியாழக்கிழமை 9:05 மணி வரைக்கும் இருக்குங்க. அதுக்குள்ள இந்த வழிபாடுகள்லாம் செஞ்சிருங்க. மாலை 6 மணிக்கு உங்களுடைய வீட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி முருகப்பெருமானுடைய படம் எடுத்துக்கோங்க. விக்கிரகம் சிலை இருக்குது அப்படின்னா நிச்சயமாக 3 இல்லைன்னா 5 பொருட்களால் அபிஷேகம் செய்யணுங்க. இப்போ படம் இருக்குது அப்படின்னா படத்தை நல்லா சுத்தம் பண்ணி சந்தன பொட்டு 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் 6 இடத்துல வைங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, கொஞ்சமாக மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு படத்தை தயார் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட மணப்பலகை இருக்குது அப்படின்னா மணப்பலகையின் மீது ஒரு விரிப்பு விரித்து முருகருடைய படத்தை வச்சுக்கோங்க. அவருக்கு உரிய பூக்களான செவ்வரளி பூ, கடம்பப்பூ, சங்குப்பூ, என்ன பூ உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பூவால் அலங்காரம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, முருகருடைய படத்துக்கு முன்னாடி ஷட்கோண கோலம் போட்டு 6 தீபம் ஏற்றி வச்சுருங்க. அந்த ஷட்கோணத்துக்கு மத்தியில் ஓம் அப்படின்னு எழுதியிருப்போம் இல்லையா, அந்த ஓமுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பித்தளை தட்டு வச்சுக்கோங்க. அந்த பித்தளை தட்டில் கொஞ்சமாக துவரம் பருப்பு நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளை தூவி விட்டுட்டு அதற்கு மேலே கொண்ட கடலை 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் கொண்ட கடலை, அதாவது கருப்பு சுண்டல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சுண்டலை நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன துணி எடுத்துக்கோங்க, மஞ்சள் கலர் துணி, ஒரு முடிச்சு போடுறதுக்காக. அந்த துணியில் வெத்தலை பாக்கு வச்சுட்டு 6 ரூபாய் நாணயம், அதாவது 5 ரூபாய் ஒரு 1 ரூபாய் நாணயம் கூட வைக்கலாம், இல்லைன்னா 6 1 ரூபாய் நாணயம் கூட வச்சுக்கலாம். எப்படினாலும் 6 ரூபாயை அந்த முடிச்சியில் போட்டு கட்டி வச்சுருங்க. கட்டி அந்த பித்தளை தட்டில் ஒரு ஓரமாக வச்சுட்டு அந்த 5 கொண்ட கடலைக்கு மத்தியில் ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. எதற்காக அப்படின்னா, துவரம் பருப்பு அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு தானியம்.
அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவானுக்குரிய தானியம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வியாழக்கிழமை குரு பகவான் குபேர பகவான் இரண்டு பேருக்குமே உரிய நாள் அப்படிங்கிறதுனால கொண்டக்கடலையை நம்ம வச்சுருக்கோம். இந்த கொண்டக்கடலை வச்சுட்டு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வச்சதுக்கப்புறம் அந்த முடிச்ச உங்கள் கையில் வச்சுக்கிட்டு ரெண்டு கையை கூப்பி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சொல்லி மனமுருக நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு ஓம் சரவண பவா போற்றி அப்படின்னு 108 முறை சொல்லி, குரு பகவான் போற்றின்னு சொல்லிட்டு, குபேர பகவான் போற்றின்னு சொல்லி 3 தெய்வத்தையும் நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு எலுமிச்சை பழத்தை முருகருடைய படத்துக்கு கீழே வச்சுக்கோங்க. இந்த எலுமிச்சை பழ பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தீர்க்கவே முடியாத கடன், மனசு ரொம்ப நொந்து போச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் முருகருடைய படத்துக்கு கீழே வச்சு இரவு நீங்கள் நைட்டு தூங்கும் பொழுது வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பிரச்சனைக்காக வைக்கிறீங்களோ அதெல்லாம் மனசார நினச்சி பிரார்த்தனை பண்ணி தலகாணி கடியில் வச்சுக்கோங்க. இதை அப்படியே விட்டுருங்க. எத்தனை நாள்? 3 நாள் விட்டுருங்க. ஞாயிற்றுக்கிழமை மாலை அந்த நேரத்தில் 6 மணிக்கு மேலே அதை நீங்கள் எடுத்து ரெண்டாக அறுத்து உங்கள் தலையை சுற்றி நீங்கள் போய் எங்கே போடணுமோ அங்கே முச்சந்தியில் போய் போட்டுருங்க. இதை வந்து ரொம்ப கஷ்டம் இருக்குது, ரொம்ப நெருக்கடியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த எலுமிச்சை பழத்தை நான் தலகாணி கடியில் வைக்க சொல்லியிருக்கேன். இதையும் செய்யுங்க. நிச்சயமாக நல்ல முன்னேற்றம், நல்ல வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். நிச்சய சொந்த வீடு, சொந்த நிலம், குழந்தை பாக்கியம், திருமண தடை எல்லாமே இந்த ஒரு தீபம் ஏற்றுறதுனாலையும் உங்களுக்கு நிச்சயமாக கைகூடும். இப்போ இன்றைக்கி செய்ய முடியல, இந்த பதிவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா அடுத்த சஷ்டியிலையும் செய்யலாம், செவ்வாய்க்கிழமை தோறுமும் செய்யலாம், கிருத்திகை நட்சத்திரத்தில் செய்யலாம். இதில் உங்களுக்கு எந்த நேரத்தில் சௌகரியம் கிடைக்குதோ அந்த நேரத்துலையும் செய்யலாம். இன்றைக்கி செய்கிறது ரொம்ப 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 விசேஷம். ஏன்னா வியாழக்கிழமை கார்த்திகை மாதம், அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் குபேர பகவான் எல்லாருக்கும் உகந்த ஒரு நாள் அப்படிங்கிறதுனால இது இன்னைக்கு நீங்கள் செய்கிறது ரொம்ப கூடுதல் விசேஷம். செய்ய முடியல அப்படின்றவங்க அடுத்த செவ்வாய்க்கிழமை கூட செஞ்சுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பதிவில் வந்து நம்ம தேய்பிறை சஷ்டி எப்படி வழிபாடு செய்யணும், என்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற பற்றின முழு தகவலை பார்த்துருக்கோம். தகவலை பார்த்துட்டு மறக்காமல் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.